மூணு வீல் உள்ள காரு, பைக்கு மாதிரியே வந்து டோர்லாம் வச்ச ஒரு காரு. எப்படிலாம் இருக்குது பாருங்கள். நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது, வந்தீங்கன்னா பாருங்கள். இந்த மாதிரி காரு வெளிநாட்டில் தான் இருக்குன்னு நினைப்பீங்க, நம்ம கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா காரு?
ஏன் அதில் குடிக்கிறது கிளாஸ் எல்லாமே இருக்கு.
கிளாஸு எல்லாமே இருக்குது.
கிளாஸ் இருக்கு.
எத்தனை பேர் உட்காரலாம்? நம்ம உள்ள சோஃபா செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இங்கேருந்து அது அங்கே டிரைவர் அங்கே இருக்காப்புல, அந்த மூலையில் டிரைவர் உட்காந்துட்டு இது வரைக்கும் பார்க்கணும்.
ம்.
கீழே கல்லுலாம் இருந்தால் ஒன்றும் தெரியாது.
ம்.
காரை பாருங்களேன், அப்பா என்ன காரியா விட்டு அடித்தான்னு வச்சுக்கோங்க. ட்ரெயினே வந்து ட்ரெயினே வந்து ஆக்சிடென்ட் பண்ணால் கூட காருக்கு ஒன்றும் ஆகாது.
இப்ப இந்த மாதிரி எல்லாம் கார் வராது. ஆ.
வந்து படத்தில் தான் பார்த்துருப்போம், பிரிட்டிஷ் படத்தில் பார்த்துருப்போம். இங்கே வந்து லைவாக பார்க்கலாம். இந்த பக்கம் இன்ஜின்லாம் பின்னாடி, இதை தான் டோரு.
ஆ, இன்ஜின் இங்கே பின்னாடியா?
இந்த டோரை திறந்து ஆளுங்க உள்ளே போய் உட்காந்துக்கணும். உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு முன்னாடி ரெண்டு, பின்னாடி ரெண்டு. பா என்னம்மா தயாரிச்சிருக்காங்க பாரு அந்த காலத்துல. இந்த மாதிரி கார்லாம் பார்த்துருக்கீங்களா மக்களே?
पीछे से एक टायर सामने से दो।
முன்னாடி ரெண்டு டயரு, பின்னாடி ஒரு டயர் உள்ள கார்லாம் இருக்குது. எப்படிலாம் கார் வச்சுருக்காங்க பாருப்பா.
फैन भी है, इसमें फैन है।
சே, அந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்க மக்களே. அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்களாம் வாழ்ந்துருக்காங்கன்னு இதில் தெரியுது. இப்போல்லாம் இந்த மாதிரி மொண்டா புது மாடல்னு சொல்கிறோம், ஆனால் அந்த காலத்துலேயே மாடல்லாம் இறக்கிட்டாங்க. Rolls Royce கார் எத்தனை பேருக்கு ஆசை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தயாரிக்கப்பட்ட Rolls Royce பார்க்க ஆசையாக? இங்கே பாருங்கள் எப்படி இருந்திருக்கு. சாம்பிள் ரோல்ஸ் ராய்ஸோட சிம்பிள் பாருங்கள். பா வேறு லெவல்லையா. கோயம்புத்தூர் உடுமலை பழனி வரைக்கும் போன பஸ்ஸு பாருங்கள்.
இதா
அந்த காலத்து பஸ்ஸு. எப்படி ஆளுகள்
நாங்கெல்லாம் அப்போ இல்ல இப்பதான் ஃபீல் பண்றோம்.
இதில் போனவங்களாம் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஏ இந்த காரை பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. சே என்னம்மா வண்டியா மக்களே, இது என்னோடய ஃபேவரட் கார் மக்களே. செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பா செம்ம. Hi, welcome to B M W family. Karishma வந்து ரொம்ப கோபத்தில் இருக்காங்க பாருங்கள்.
இல்லப்பா அப்போ ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டீங்க, எங்கேயாச்சும் கூப்பிட்டு போங்கங்க. என்னங்க கோயம்புத்தூரில் வெறும் மால் கூப்பிட்டு போகிறீங்க, இல்லை சினிமா தேட்டர் கூப்பிட்டு போகிறீங்க, வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, சென்னையில இருந்தா நிறைய பிளேஸ் இருக்கு.
சரி, ஆ அங்கே நிறையா இருக்குது,
இங்கே ஒண்ணுமே இல்லை, என்னன்னு தெரியாது. நான் எனக்கே தெரியாது.
எனக்கும் தெரியாதுங்க. ஸோ நானும் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன், ரெண்டு மூணு இடம் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒன்று வந்து நம்ம ஜிடி நாயுடு car Musiem வந்து இருக்குங்க. அதில் அந்த காலத்து கார்லேருந்து இந்த காலத்து காலம் இந்த காலத்து கார் இல்லை, அந்த காலத்தில் உள்ள யூஸ் பண்ண வெள்ளைக்காரங்க யூஸ் பண்ண கார்லாம் இருக்குது, முத முதல்ல உருவான கார்லாம் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். சரி, அதை போய் பார்ப்போம், அதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? அதுவே அதுக்கு பக்கத்தில் வந்து சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கான், அதையும் வந்து முடிஞ்சால் காட்டுறேன்.
ம்.
இந்த வீடியோ வராது, சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் அடுத்த வீடியோ போட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து GeDee Car Musiem வந்து பார்க்கலாம்.
நிறைய கார் எல்லாமே இருக்கா, அங்கே போய் பார்ப்போம்.
ஆமாம், இப்போ கிளம்பி ஒரு முப்பது இருபத்தி இருபது கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. ஒரு மணி நேரம் ஆகும். பைக்கில் போயிட்டு அங்கே போய் நான் காட்டுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். உங்களை சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுங்க, ஓகேவா?
ஓகேவா? ஓகே,
ஓகே, அங்கே போய் கண்டினியூ பண்ணுறோம்.
டிக்கெட்டை எடுத்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். கரிஷ்மா கையை காட்டு.
ஜிடி நாயுடு
ரெண்டு ஓட்டியிருக்காங்க, ஒன்று கார் மியூசியத்துக்கு, இன்னும் ஒன்று சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு.
ப்ளூ வந்து சயின்ஸா?
தெரியல, ரெண்டுக்கும் ஒன்று. வந்து வரலாற்று வரலாற்று சிறப்பு பற்றி எழுதியிருக்காங்க, படிக்கிறவங்க படிச்சுக்கலாம்.
நாயுடு
இது ஒரு காருமா, வண்டியோட பார்ட்ஸு ஃபுல்லாக என்ஜின், பழைய காலத்து என்ஜின்னு எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
ஸ்டேரிங் ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்ணு. ஸ்டேரிங்
ஸ்டேரிங்கோட ஃபங்க்ஷன் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஜிடி நாயுடு யூஸ் பண்ண மோட்டார் சைக்கிள் அங்கே நீளமாக போட்டு எடுப்போம்.
first motor
தொள்ளாயிரத்தி இருபத்தாறில்
ம்
ஃபோர்டு ரோட்ஸ்டர் அப்படின்ற காரு
அமெரிக்கா கண்ட்ரி
அமெரிக்காவில் தயார் பண்ணது.
two door
top speed வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு, டூ டோரு. இதெல்லாம் வந்து படத்தில் தான் பார்த்துருப்போம், பிரிட்டிஷ் படத்தில் பார்த்துருப்போம். இங்கே வந்து லைவாக பார்க்கலாம். வீட்லின்ற ஒரு காரு,
German
Volkswagen ஜெர்மனியோட காரு.
engine देखो, डेढ़ हजार इंजन
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் நடத்தது. ஆயிரத்தி ஐநூறு சிசி,
C C power
power வந்து ஐம்பத்தி மூணு, டாப் ஸ்பீடு வந்து தொண்ணூறு.
ninety speed में जा रही हाँ।
ஆமாம், கார் உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறாங்க.
தண்ணி கேன் இது தண்ணி கேன்.
தண்ணி கேன், அந்த காலத்தில் யூஸ் பண்ண தண்ணி கேன் தான் இருக்குது. ஃப்ரான்ஸில் தயாரிக்கப்பட்ட சிட்ரோன் சிட்ரோன் டூ சிவின் அப்படின்ற ஒரு காருங்க, மஞ்சள் கலர் காரு. இந்த காரை பாருமா, எவ்வளோ சின்னதாக குட்டி ஒன்று இருக்குது. அந்த காலத்து காருங்க. நான் பிறந்த டேட்டில் இந்த கார் தயார் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு
ஃபிஃப்டி டூ ஸ்பீடு அவ்வளோதான்.
மினி மேஃபேர் மேஃபேர் அப்படின்ற ஒரு காரு. இந்த மாதிரி காரு வெளிநாட்டில் தான் இருக்குன்னு நினைப்பீங்க, நம்ம கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா காரு?
ஏன் அதில் குடிக்கிறது கிளாஸ் எல்லாமே இருக்கு, கிளாஸ் இருக்கு.
கிளாஸு எல்லாமே இருக்குது. எத்தனை பேர் உட்காரலாம்? நம்ம உள்ள சோஃபா செட்டு மாதிரி போட்டிருக்காங்க.
நாங்கள் நாங்கள் துபாயில் போகும்போது அங்கே வீடியோ எடுத்தல.
ஆமாம், எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க, செம்ம பெருசு. டொயோட்டா சேரா நைன்டீன் நைன்டி ஒனில் தயார் பண்ணது. ஜப்பான் மாடல், இந்த மாடல் காரு. இதெல்லாம் அந்த காலத்து காரு. இதெல்லாம் பழைய காலத்து படங்களில் எம்ஜிஆர் படங்களெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரியான car. P Z five zero four Mister R Prabhu, Coimbatore.
ம்
இவர் ஓட்டின வண்டி.
எம்ஆர் பிரபு.
பாருங்கள், சைக்கிள் மாதிரியே ஒரு முன்னாடி மோட்டர் வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். என்ன மாதிரியான கார்லாம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பிஎம்டபிள்யூ
ம் ஃபார் பிஎம்டபிள்யூ
ஜெர்மனி ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்த காரு பாரு எப்படி இருக்குன்னு.
கார் அது இது.
பைக்கு கார் மாதிரி, அது கார் ஒரு ஆளுக்கு வர்ற மாதிரி
ஆஹா ஆஹா போட் மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு? ஆமாம், மூணு வீல் உள்ள காரு, பைக்கு மாதிரியே வந்து டோர்லாம் வச்சா ஒரு காரு. எப்படிலாம் இருக்குது பாருங்கள். நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது, வந்தீங்கன்னா பாருங்கள்.
उसका ये देखो.
Mercedes Benz நைன்டீன் ஃபோர்ட்டி நைனில் தயாரித்த காரு.
ம்
எவ்வளோ முரட்டு காராக இருக்குது பார்த்தீங்களா?
ம் ஷட் इसका ये देखो, வீல் का ये देखो, மட்கார எப்படி இருக்கு.
பா அடித்தா எவ்வளோ பெரிய லாரி வந்து அடித்தாலும் ஒன்றும் ஆகாது.
ஹெட்லைட் எல்லாமே
எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க இந்த காரு. ஓல்டு மொபைல் டெல்டா அப்படின்ற காரு.
எயிட்டி ஃபைவ் ஸ்பீடு.
இங்கேருந்து அது அங்கே டிரைவர் அங்கே இருக்காப்புல, அந்த மூலையில் டிரைவர் உட்காந்துட்டு இது வரைக்கும் பார்க்கணும். கீழே கல்லுலாம் இருந்தால் ஒன்றும் தெரியாது.
ம்
காரை பாருங்களேன், அப்பா என்ன காரியா விட்டு அடித்தான்னு வச்சுக்கோங்க. ட்ரெயினே வந்து ட்ரெயினே வந்து ஆக்சிடென்ட் பண்ணால் கூட காருக்கு ஒன்றும் ஆகாது.
இப்போ இந்த மாதிரி எல்லாம் கார் வராது. ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தயாரிக்கப்பட்ட செவர்லெட் ஏ இண்டிபெண்டன்ஸ் ஜென்ரல்
சரி, ಈ ಫಿಫ್ಟಿ ಸ್ಪೀಡಲ್ಲಿ சுப்பிரமணியம் கோயம்புத்தூர்ல.
சுப்பிரமணியம். ஆமாம், டாக்டர் சுப்பிரமணியன் கோயம்புத்தூரை சேர்ந்தவர் வாங்கி ஓட்டின காரு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பீரங்கி மாதிரி இருக்குது. ஸ்டெப்னி சைட்லேயே இருக்கும். இது பாருங்கள், புதுமையான காரை காட்டுறேன். பிஎம்டபிள்யூவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் தயாரிக்கப்பட்ட ஒரு காரு. அதிக ஸ்பீடு வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் போகும்.
ஐயா
ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் ஸ்பீடு, சாரி. அதுக்கு டிரைவர் சீட்டு உள்ளே போகிறது முன்னாடி டோரு.
ஃபிஃப்டி த்ரீ.
எப்படி இந்த பக்கம் இன்ஜின்லாம் பின்னாடி, இதை தான் டோரு.
ஆஹா ஆ இன்ஜின் இங்கே பின்னாடியா?
இந்த டோரை திறந்து ஆளுங்க உள்ளே போய் உட்காந்துக்கணும்.
உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு. பா என்னம்மா தயாரிச்சிருக்காங்க பாரு அந்த காலத்துல. இது பாருங்க, மெஸ்ஸர் சிம்ட் என்னமோ பேர் போட்டிருக்கு. ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட காரு.
ஏ ஒன் டுவெண்ட்டி ஸ்பீட்ல போ.
ஒரே ஒரு ஆள் தான் உட்காந்து ஓட்ட முடியும்.
ಅಲ್ಲ, ஒன் டுவெண்ட்டி ஸ்பீட்ல போ இது.
நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுமா? ஒரே ஆள் தான் உட்காரலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஆளுக்குனா காருப்பா. அந்த காலத்தில் பாரு எப்படி வாழ்ந்துருக்காங்கன்னு. மூணு டயர் கார் பார்த்தீங்களா?
பின்னாடி ஒன்று டயர்,
பின்னாடி ஒரு டயரு, முன்னாடி பின்னாடி ஒரு டயரு, முன்னாடி ரெண்டு டயரு.
முன்னாடி ரெண்டு டயர்,
இந்த மாதிரி கார்லாம் பார்த்துருக்கீங்களா மக்களே?
पीछे से एक टायर, सामने से दो।
முன்னாடி ரெண்டு டயரு, பின்னாடி ஒரு டயர் உள்ள கார்லாம் இருக்குது. எப்படிலாம் கார் வச்சுருக்காங்க பாருப்பா.
फैन भी है, इसमें फैन है।
சே, அந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்க மக்களே. அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்களாம் வாழ்ந்துருக்காங்கன்னு இதெல்லாம் தெரியுது. இப்போல்லாம் இந்த மாதிரி மொண்டா புது மாடல்னு சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்துலேயே மாடல்லாம் இறக்கிட்டாங்க. Rolls Royce கார் எத்தனை பேருக்கு ஆசை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தயாரிக்கப்பட்ட Rolls Royce பார்க்க ஆசையாக? இங்கே பாருங்கள் எப்படி இருந்திருக்கு. சாம்பிள் ரோல்ஸ் ராய்ஸோட சிம்பிள் பாருங்கள். பா வேறு லெவல்லையா.
हाँ?
வெள்ளைக்காரங்களோட ஜீப்பு Rolls Royce காரு. வெள்ளைக்காரங்கள அந்த காலத்தில் இந்தியன் படத்துலலாம் பார்த்துக்க நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தயாரிக்கப்பட்ட காரு. என்னென்ன மாதிரி கார் வச்சுருக்காங்க பாரு. காருன்னா காரு, உங்கள் வீட்டு காரு. இங்கே பாருங்க, இவர் நம்மாள் ஆஸ்டின் செர்லின் சுப்பிரமணியம் வச்சுருந்த காரு.
हाँ? சுப்பிரமணியம் கித்த காடியா. ஏ டாக்டர் சுப்பிரமணியம் நிறைய கார் வச்சிருந்தாரு.
இவர் யாருன்னு தெரிலங்க, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
அது ஸ்டேரிங் இது பாருங்க, ஸ்டேரிங்
கோயம்புத்தூர்காரு. ஆமாம்,
எவ்வளோ வெளிச.
பரமான கார் வச்சுருக்காப்புல தலைவர். யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நைன்டீன் தேர்ட்டி ஒன்று தயாரிக்கப்பட்ட காரு எப்படி இருக்குது? பல பலன்னு வச்சுருக்காங்க.
நான் நாங்கெல்லாம் அப்பா இல்லவே இல்லை, எங்கே இருந்ததுன்னு தெரியாது.
ஆமாம், பல பலன்னு இருக்குது காரு.
ரோஸு பிக்சர்ஸ் ಇದೆ ಬಾಬಾ, ಸಾಮಿ ಸಿಗುತ್ತೆ அப்படி.
ம் அது பின்னாடியும் பார்க்கறதுக்கு வண்டிலாம் வேறு லெவலில் வச்சுருக்காங்கப்பா. வண்டியோட பேக், இந்த வண்டிலாம் இந்த மாதிரி இப்போல்லாம் ஓட்டணும்னு வச்சுங்களேன். பா
இது பேக்காரோ பேக்காரோட் பேக்காரோட்.
பேக்கார்டு பெக்கார்டு பெக்கார்டு செம்ம.
பின்னாடி எல்லாம் சூப்பராக இருக்கும். முன்னாடி எப்படி இருக்கோ அதே மாதிரி பின்னாடி.
ம் இதெல்லாம் அந்த காலத்து காருங்கங்க. பா வேற லெவல். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் கொஞ்சம் காருங்கள் இருக்குது, அதை மேலே போய் பார்க்கலாம். அந்த காலத்து பஸ்ஸு பஸ்ஸு கரிஷ்மா, உடுமலை டு பழனி, கோயம்புத்தூர் உடுமலை பழனி வரைக்கும் போன பஸ்ஸு பாருங்கள்.
இதா இதா
அந்த காலத்து பஸ்ஸு. ரெடி ஆளுகள்.
நாங்கெல்லாம் அப்போ இல்ல, இப்போதான் ஃபீல் பண்ணுறேன்.
இதில் போனவங்களாம் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா. இந்த காலத்தில் கேரவன் பார்த்துருக்கீங்களா? இப்போ ஹீரோ ஹீரோயின் உட்காரதுக்கு ஒரு கேரவன் வருதுல்ல, அந்த காலத்தில் உள்ள கேரவன். ஆ பிரகாஷ் பிரக்ஷிராஜா ஸ்டூடியோஸ் கோயம்புத்தூரில் இருந்த கேரவன், அந்த காலத்து கேரவன் இது. ஏ இந்த காரை பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. சே என்னம்மா வண்டியா! இந்த மாதிரி ஒரு வண்டியில் போகணும் கரிஷ்மா வீட்டுக்கு.
இதுலையா
ம் எப்படி இருக்கு பாரு.
தூங்கலாம் இதுல போய்.
சே சிங்கிள் வீல் முன்னாடி, அந்த வீல் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலுப்பா. மூணு வீலு காரு, த்ரீ வீல் காரு பாருங்கள். முன்னாடி ஒரு வீலு, பின்னாடி டபுள்.
பஜாஜ் ஆட்டோ, பஜாஜ் ஆட்டோ அது. அது ஆட்டோ, இது டெம்போ.
பஜாஜா இது? பஜாஜா எழுதிருக்கு. ஆமாப்பா பஜாஜ். நம்ம பஜாஜுக்காரங்க பாருப்பா, பஜாஜ் டெம்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எவ்வளோ பண்ணி ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. இப்போ மொக்கையாக பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இதெல்லாம் இந்தியன் கார்ஸு, ஓகேவா? ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ளதெல்லாம் இந்தியன் கார்ஸுமா. கீழே பார்த்ததெல்லாம் வெளிநாட்டு கார்ஸு.
பஜேரோ
ஆமாம், பஜேரோ.
பஜேரோ இருக்கு.
இது பேர் என்ன? ஈச்சிஆர் மோட்டர்ஸு, டாட்டா. கீழே வந்து வெளிநாட்டு கார்லாம் பார்த்துட்டோம். இங்கே ஃபுல்லாக இந்தியன் கார்லாம் பார்த்துருக்கோம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த காலத்து கேரவன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
ப்ளஸ் அந்த பழனி உடுமலை கோவைக்கு போகிற பஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் யாரும் பார்த்துருந்தீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
இந்த கார்களை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதோ முடிச்சுக்கிடுவோம்.
ஆமாம், நானும் பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன் இது.
இந்த வீடியோ ஏதோ முடிச்சுக்கிடுவோம்.
ஆ
ஓகே, அடுத்த வீடியோ சயின்ஸ் எக்ஸிபிஷனில் போய்ட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஓகே, பாய் சொல்லிடு.
ஓகே, பாய்.